அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாம்ப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
லூர்தம்மாள் சைமன் 60களில் அமைச்சராக இருந்தாங்க, பெருந்தலைவர் காமராஜருடைய இரண்டாவது ஆட்சி காலத்துல. அதுக்கு பிறகு 30 வருஷம் கழிச்சு இன்னும் இது வரைக்கும் யாரும் முகிழ்க்கல, யாரையும் அந்த அளவுக்கு உயர முடியல.
ஆனா நீங்க
கன்னியாகுமரி மட்டும் இல்ல, இப்போ 14-15 கடலோர மாவட்டங்கள் இருக்கு. எந்த கடலோர மாவட்டத்திலையும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மீனவர் வாக்குகள் வந்து குறைவா தான் இருக்கு. பாருங்களேன், கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா நாடார் தான் பெரும்பான்மை. ஸோ அந்த நாடார் கேண்டிடேட்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எல்லா சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலையும் இதுதான் நடக்குது. 2.75 லட்சம் ஓட்டு இப்படி பிரிஞ்சு போச்சுன்னா காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாயிருக்கும். முயற்சிகளை செய்தோம், இன்றைக்கு அதற்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. தாரகை கட்பேட்டை அவருங்க வேட்பாளர், விளவங்கோடு வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறாங்க.
மீனவர் வேட்பாளராக பசிலியார் நாசரேத் மட்டும்தான் இருக்காரா?
அந்த வாக்குகளை கவர்வதற்காக ஒருத்தர் கேண்டிடேட்டை அறிவிக்கிறதுக்கு கட்சிகள் தயங்குவாங்க.
Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். தேர்தல் வருகிறது, யார் எப்படி ஜெயிப்பாங்க, எவ்வளவு ஓட்டு யாருக்கு அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி கணக்குகள் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா சமூக செயற்பாட்டாளர் பச்சை தமிழகம் அமைப்பினுடைய நிறுவனர் திரு சுப உதயகுமாரன் நேற்று ஒரு டிபேட்ல கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய காம்படிஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. என்ன அப்படிங்கிறதா பேசுறதுக்கு அவரோடய நம்ம இணைப்புல இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நேற்று உங்களுடைய ஒரு விவாதத்தை பார்த்தோம். அதுல நீங்க குறிப்பிட்டு சொல்லிருக்கீங்க, கன்னியாகுமரி மாவட்டத்துல குறிப்பா பசலியார், நாசரேத் பசலியார் அவருக்கு கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கு மேல வாக்கு போகும். அதுக்கு சில காரணிகளை நீங்க அடுக்கி இருக்கீங்க. லூர்தம்மாள் சைமன், ராபர்நாட் அப்படின்னுங்கிற வரிசையில மீனவ சமூகத்தினுடைய ஓட்டு அவருக்கு போகும் அப்படின்னு இருக்கீங்க. என்ன நீங்க கன்னியாகுமரி மாவட்டத்தை எப்படி பகுப்பாய்வு செஞ்சு வச்சிருக்கீங்க இந்த தேர்தல்ல?
இல்ல, நான் 2.75 லட்சம் ஓட்டு அவருக்கு போகும்னு சொல்லல. மீனவர்களுக்கு 2.75 லட்சம் ஓட்டு இருக்கு கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில. அப்போ அந்த ஓட்டை வந்து பிரிக்கிறதுக்காக 2 பேர் முயற்சி பண்றாங்க. ஒண்ணு அதிமுக. இப்போ பசலியான் நசரேத்துங்கிற தோழர் வந்து நீண்ட காலமாக திமுகல இருந்தவர். அப்போ திமுகல ஆமா அவருக்கு போதிய
ஆமா,
அங்கீகாரமும் மரியாதையும் கொடுக்காத காரணத்தினால இப்போ அதிமுகல சேர்ந்திருக்காரு. அதிமுக சேரும் போதே தனக்கு போட்டியிடுவதற்கு வாய்ப்பு தர வேண்டும் என்கிற அந்த ஒப்பந்தத்தின் உத்தரவாதத்தின் அடிப்படையில் தான் இந்த கட்சியில சேர்ந்தாரு அப்படின்னு ஒரு செய்தி வந்தது.
உத்தரவாதம்.
ஏன் அந்த உத்தரவாதத்தை வாங்கினாரு? அதனுடைய பின்புலம் என்னன்னா, மீனவ மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய மனக்குறை இருக்கு. ஒரு மிக முக்கியமான சிறுபான்மையினராக இருக்கக்கூடியவர்கள் ஒரு போதிய அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாம இருக்கிறதுனால கோபமா இருக்காங்க, வருத்தமா இருக்கிறாங்க. லூர்தம்மாள் சைமன் 60களில் அமைச்சரா இருந்தாங்க, பெருந்தலைவர் காமராஜருடைய இரண்டாவது ஆட்சி காலத்துல. அவங்களுக்கு பிறகு 30 ஆண்டு காலம் கழிச்சு தான் ஐயா ரா பர்னாடு சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறார் 1996. அதுக்கு பிறகு 30 வருஷம் கழிச்சு இன்னும் இது வரைக்கும் யாரும் முகிழ்க்கல, யாரையும் அந்த அளவுக்கு உயர முடியல.
ஆனா நீங்க சொன்னவங்க எல்லாருமே சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். எம்பியா பொறுத்த வரைக்கும் மீனவ சமூகத்துக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கல.
ஆமா, கிடைக்கல, எங்கேயுமே இல்லை. கன்னியாகுமரி மட்டும் இல்லை, இப்போ 14 15 கடலோர மாவட்டங்கள் இருக்கு. எந்த கடலோர மாவட்டத்திலையும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மீனவர் வாக்குகள் வந்து குறைவா தான் இருக்கு. அப்போ ஒரு மீனவருடைய குரலை ஒலிப்பதற்கு வாய்ப்பே இல்லாம போகுது. இன்னைக்கு இந்தியால விவசாயிகளுக்கு அடுத்தபடியாக, தொழிலாளர்களுக்கு அடுத்தபடியாக புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய மக்கள் குழுமம் மீனவர்கள். 7500 கிலோமீட்டர் நீளம் உள்ள கடற்கரையில பல லட்சக்கணக்கான மீனவர்கள் இருக்கிறாங்க. இந்தியாவுடைய பாதுகாப்புக்கும் மிகப்பெரிய பங்களிப்பு பண்றாங்க. இந்தியாவினுடைய உணவு பாதுகாப்புக்கும் ஊட்டச்சத்து பாதுகாப்புக்கும் மிகப்பெரிய பங்களிப்பு, மிகப்பெரிய பணி. விவசாயிகள் மாதிரியே தான் அவங்க கடல் விவசாயிகள்னு சொல்றோம். ஸோ அவ்வளவு ஒரு முக்கியமான வேலையை செய்யக்கூடிய மக்களுக்கு எந்த விதமான பிரதிநிதித்துவமும் நாடாளுமன்றத்துல இல்லை. இவங்க
ஒட்டுமொத்தமா 543 எம்பிக்கள்லையும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய 39 எம்பிக்கள்லையும் மீனவர்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, வேற எந்த மாநிலத்திலயுமே. வெஸ்ட் பெங்கால்ல ஏன்னோ 1-2 பேர் வெற்றி பெற்றதா நினைக்கிறேன். மற்றபடி பொதுவாக பார்க்கும்போது மீனவ மக்களுடைய குறைகள் நாடாளுமன்றத்துல ஒலிக்கல. மீனவர்களுடைய பிரச்சனைகள்
ஏன் அப்படி கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார்? ஏன் மீனவ மக்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? கடற்கரை ஓரமாக இன்னும் சொல்லப்போனா பாதுகாப்பினுடைய அம்சமாகவே இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏன் அந்த பிரதிநிதித்துவத்தை இன்னும் கொடுக்கறதுக்கு எந்த கட்சிகளும் முனையல?
ஏன்னா தனி தொகுதின்னு வரும்போது அதுல இவங்க வர்றதில்லை, இவங்களுக்கு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் எதுவும் இல்லை. எந்த
ரிசர்வேஷன் இல்லாம கூட கொடுக்கலாம்ல சார்? பொது தொகுதியில கூட இல்லையா?
கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம். ஆனா அப்படி கொடுக்கறது இல்லை. இப்ப பாருங்களேன், கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா நாடார் தான் பெரும்பான்மை. ஸோ அந்த நாடார் கேண்டிடேட்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எல்லா சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலையும் இதுதான் நடக்குது. எந்த தொகுதியில எந்த குறிப்பிட்ட சாதி பெரும்பான்மையா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. நான் மீனவர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதியிலும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அது அந்த கொஞ்சம் பேர் இருக்கக்கூடிய வாக்குகளை பெறுவதற்கு யாரும் முயற்சி பண்றதில்ல. ஒரு ஒரு குறிப்பா சொல்ல போனா they take them for granted. என்ன இவங்க கொஞ்சம் ஓட்டு தான், இவங்களுடைய ஓட்டு மிக முக்கியம் இல்லை, பெரிய கம்யூனிட்டியை டார்கெட் பண்ணுவோம், இவங்க ஆட்டோமேட்டிக்கா they will fall in line, ஆட்டோமேட்டிக்கா வந்து ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை தான் இருக்கு. ஸோ நான் கோயிங் பேக் என்னன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்துல இந்த மாதிரியான ஒரு மனக்குறை இருக்கும்போது அதை கேபிட்டலைஸ் பண்றதுக்கு ரெண்டு பேர் முயற்சி பண்றாங்க. அதிமுக சார்பாக இவரு திரு பசலியான் நசரேத்துக்கு டிக்கெட் கொடுக்குறாங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து மரிய ஜெனிஃபர் ஒரு லேடிக்கு டிக்கெட் கொடுத்துருக்குறாங்க. இந்த மரிய ஜெனிஃபர் கன்னியாகுமரி கடலோர ஊரை சார்ந்தவங்க. திரு பசலியான் வந்து கடியப்பட்டினத்தை சேர்ந்தவர். அதுக்குள்ளேயே ஒரு ஜாதி ஒரு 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 கன்சிடரேஷன் இருக்கு. ரெண்டு வெவ்வேறு முக்கியமான ஜாதிய குழுமத்தை சார்ந்தவர்கள். ஸோ அப்போ அந்த 2.75 லட்சம் ஓட்டு இப்படி பிரிஞ்சு போச்சுன்னா காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவா இருக்கும். அப்பதான் நாங்கெல்லாம் சொன்னோம், இது ஒரு டிராப், இது ஒரு பொலிட்டிக்கல் டிராப். இந்த மீனவ மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மனக்குறையை, சங்கடத்தை இவர்கள் they are trying to benefit, அதை வந்து பயன்படுத்த பார்க்குறாங்க, லாபம் அடைய பார்க்குறாங்க. அதனால நீங்க விளவங்கோடுல ஒரு மீனவ பெண்ணுக்கு இடம் கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க. இப்போ விளவங்கோடு வந்து கோஸ்டல் கான்ஸ்டிடியூன்சி கிடையாது, அங்க கடலோர பகுதிகள் இல்லை. ஆனாலும் இவங்களுக்கு நம்ம தாரகை கட்பட்டுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் பலதரப்பட்டவர்கள் அதற்கு பரிந்துரைத்தோம். எங்களால் முடிந்த முயற்சிகளை செய்தோம். இன்றைக்கு அதற்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. தாரகை கட்பட்டை அவருங்க வேட்பாளர், விளவங்கோடு வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்போ வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த அதிமுக நாம் தமிழருடைய இந்த அணுகுமுறை தோல்வி அடைகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. அதைத்தான் நான் குறிப்பிட்டேன். நான்
தமிழ்நாட்டு முழுவதிலுமே மீனவர் வேட்பாளராக பசலியா நாசரேத் மட்டும்தான் இருக்காரா?
இல்ல, மற்ற பகுதிகளையும் மீனவர்களை ஃபீல் பண்ணலாம். எல்லா பொது வாழ்க்கையில நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த நாடாளுமன்ற தொகுதியை எடுத்துக்கிட்டீங்கனாலும், இந்த கடலோர நாடாளுமன்ற தொகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 20, 30, 40 கிராமங்கள் தான் இருக்கும். அதுல ஒரு சொற்ப ஓட்டுகள் தான் இருக்கும். அந்த வாக்குகளை கவர்வதற்காக ஒருத்தரை கேண்டிடேட்டை அறிவிக்கிறதுக்கு கட்சிகள் தயங்குவாங்க. நம்முடைய கட்சிகளுடைய மனோநிலை எப்படின்னா, ஒரு ஒரு மெஜாரிட்டி எந்த தொகுதியில எந்த ஜாதி அதிகமா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சீட்டு கொடுக்கறது. ஏன்னா அப்பதான் அவங்க ஓட்டுகளை வாங்க முடியும். அப்படின்னு பார்க்கும்போது இவங்களை பெருசா சீரியஸா எடுத்துக்கிறது இல்லை.
அப்ப தைரியமா பசலியான இறக்கி இருக்காங்க. அவர் நீங்க குறிப்பிட்டு சொன்னது மாதிரி மெயினான கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை சமூகம் கிடையாது அப்படின்னு நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்க. அப்படிங்கும்போது அவரை தைரியமா நிறுத்தி இருக்கிறாங்க அதிமுக அப்படின்னா அவங்களுடைய பார்வை ஒட்டுமொத்தமா அந்த 2.75 லட்சம் ஓட்டையும் நம்ம வெற்றி பெற்று விட முடியும். இல்லைன்னா ஏற்கனவே 2019 நம்ம ஒரு 1 லட்சம் ஓட்டு பாஜக சேர்த்து கொடுத்திருப்போம். இந்த கால்குலேஷன் 2014 பார்க்கலாம். அதிமுக தனித்து நின்று கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகள் எடுத்திருந்தாங்க. அந்த வாக்கு இந்த நீங்க சொன்ன மீனவர்களுடைய வாக்கு 2.75 லட்சமும் நமக்கு போதும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்களா?
ஆமா, இல்ல அந்த வாக்குகள் போதும்னு நினைச்சிருக்க மாட்டாங்க. ஆனா நிச்சயமா அதிமுக எடுத்த அந்த ரிஸ்கை வந்து நிச்சயமா பாராட்டணும். ஏன்னா அந்த 2014 தேர்தலில் வந்து ஜான் தங்கம் கேண்டிடேட்டா இருந்தார், அதிமுகவுடைய கேண்டிடேட்டா. அவர் வந்து FM Rajaratnam திமுக சார்பில் இருந்தாரு. இவரு நம்ம விஜய் வசந்தகுமார் காங்கிரஸ் கேண்டிடேட்டா இருந்தாரு.
அவங்க அப்பா குமார்.
ஆமா, அவரு அப்போ பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சார் அந்த தேர்தலில். இப்போ அந்த ஜான் தங்கமும் மெஜாரிட்டி கம்யூனிட்டி சார்ந்தவர் தான் கிட்டத்தட்ட எல்லாருமே. அதுல இருந்து அத்தனை பேருமே 5வது இடத்துல தோழர் பெல்லார்மின் இருந்தாரு, 6வது இடத்துல நான் இருந்தேன். அந்த முதல் 6 கேண்டிடேட்ஸை பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரே ஜாதியை சேர்ந்தவங்க. சிலர் கிறிஸ்டியன்ஸ், சிலர் ஹிந்துஸ்.
கரெக்ட்.
அப்ப எல்லாருமே அந்த பெரும்பான்மை ஜாதி.
அந்த நேரத்துல நீங்க ஆம் ஆத்மியினுடைய வேட்பாளரா இருந்தீங்க.
ஆமா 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 ஆமா, 6 பேரும் ஒரே கம்யூனிட்டி சார்ந்தவங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு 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 அரசியலை புறந்தள்ளி இன்னைக்கு அதிமுக வந்து ஒரு ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டி சார்ந்தவங்களுக்கு இடம் கொடுத்துருக்காங்கன்னா உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இது ஒரு ஹெல்த்தி பாலிடிக்ஸ். இன்னொன்னு, அந்த பசிலியானவர்களை கட்சியில் சேர்க்கும் போதே செய்யப்பட்ட ஒப்பந்தம் இது. எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் சேர்த்திருக்காங்க. So they were honouring the agreement. இன்னொன்று, அதிமுகவுக்கு இந்த உறுப்பினர்கள் எக்காரணம் கொண்டு மாறி போக மாட்டாங்க.
நாம் தமிழருக்கு யாருடைய வாக்குகள் செல்லும்? இது வரைக்கும் இருந்த அந்த லைன்ல யாருடைய வாக்கு போகும்?
உண்மை சொல்லப்போனா இளைஞர்களுடைய வாக்குகள் தான் அதிகமா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் நிறைய பேர் நாம் தமிழருக்கு ஓட்டு போடுவாங்க. நாம் தமிழருடைய பலமே இளைஞர்கள் தான். அப்ப அதுல இளைஞர்கள் நிறைய பேர்
சரி, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் நாம் தமிழருக்கு போவாங்க.
போவாங்க. அதுல கடலோர ஊர்கள்லயே சில ஊர்கள்ல கொஞ்சம் நாம் தமிழர் இருக்காங்க.
பசலியாருக்கு போகக்கூடியது
அப்படி பரவலாக எல்லா
இதுக்கு முன்னாடி அவங்களுடைய வாக்குகள் யாருக்கு சென்று இருந்திருக்கும் தொடர்ச்சியாக? காங்கிரஸுக்கா இல்ல திமுக இல்ல கம்யூனிஸ்டுக்கா இல்ல அதிமுகக்கு தானா?
அது எப்படி நிரூபிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அது எங்க இருந்து எங்க போச்சுன்னு தெரியல. இந்த சில, அதாவது இந்த நான் கமிட்டல் ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த கட்சியினுடைய உறுப்பினர் அல்லாத வாக்காளர்களுடைய மனப்போக்குக்கு ஏற்ப இந்த மாறும். இது வந்து நம்ம வந்து ரொம்ப தெளிவா கணிக்க முடியாது. இந்த கட்சியில இருந்து இந்த கட்சிக்கு போகும் அப்படின்னு சொல்ல முடியாது. நான் கமிட்டல் வாக்காளர்கள் வந்து மாறலாம், மாறுவாங்க. ஆனா இப்ப நாம் தமிழருக்கு போற வாக்குகள் வந்து பெரும்பாலும் இளைஞர்கள், மிடில் ஏஜ்டு, ஓல்டர் பீப்புள் பெருசா நாம் தமிழர் பக்கம் போறதில்லை. இப்பவும் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் நிறைய இளைஞர்கள்ட்ட பேசுனீங்கன்னா அவங்க தான் சொல்றாங்க இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கப்படுது. இப்போ இந்த
ஆமா, தொடர்ந்து தமிழர்ல இருந்து ஹிம்லர் போன்றவர்களுடைய குரல்லாம் அங்க கேட்டுட்டு இருக்கு, நம்ம பாக்குறோம் ஊடகங்கள்.
நிறைய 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 பையங்க அதுல கோபமா இருக்கிறாங்க, லெஜிட்டிமேட்லி சோ. இப்போ அந்த விளவங்கோட்டுல ஒரு அந்த பகுதியில ஒரு மயிலோடுங்கக்கூடிய ஊர்ல ஒரு நிர்வாகிய கொஞ்சம் பேர் சேர்ந்து அடிச்சு கொன்னாங்க சர்ச்சில் வச்சு. அப்ப அந்த அந்த ஒரு கோபம், அவர் வந்து நாம் தமிழர் நிர்வாகியா இருந்திருக்கிறார். அவருடைய மனைவிக்கு இப்போ விளவங்கோடு தொகுதியில சீட் கொடுத்திருக்கிறாங்க நாம் தமிழர் சார்பா. ஸோ அந்த மாதிரியான நிலைப்பாடுகள் காரணமாக இளைஞர்கள் மத்தியில இந்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, இந்த கட்டமைக்கப்பட்ட இந்த சமூகத்துக்கு எதிரான கோபம்.
ஆமா.
இப்போ நாம் தமிழருடைய பலமே அதுதான். சீமான் அவர்கள் பேசும்போது கூட அவர் அந்த அந்த ஏற்பாட்டின் மீது, இந்த கட்டமைப்பின் மீது தன்னுடைய கோபத்தையும் எரிச்சலையும் எதிர்ப்பையும் வெளிப்படுத்துறது தான் இந்த இளைஞர்கள் ரசிக்கிறாங்க. அவர் எவ்வளவு உண்மையா பண்றாரு, அது உண்மைதானா, அது நடிப்பா போலியாங்கிறதெல்லாம் இன்னொரு விஷயம். ஆனால் அந்த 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 ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஃபீலிங் வந்து இந்த இளைஞர்களுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அந்த ஓட்டு கொஞ்சம் வரும். ஆனா இப்போ இந்த அனிட்டர் ஆல்வின் வாங்கின அளவுக்கு இந்த தேர்தலில் வாங்குவாங்களான்னு தெரியாது. மரிய ஜெனிஃபர் வந்து she's an educated young woman, இளைஞர், வெளிநாட்டு அனுபவம் உள்ளவங்க, துபாயிலெல்லாம் இருந்திருக்காங்க. ஸோ அது ஏற்கனவே அந்த கட்சியில் உறுப்பினராக இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அண்ட் அவங்க கொஞ்சம் அப்பீலிங்காக இருக்கலாம், குறிப்பாக இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு, மீனவ கிராமங்கள்லையும். ஏன்னா அவங்க வந்து கன்னியாகுமரியை சார்ந்தவங்க.
ஓகே.
அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதியில பரவர்கள் அதிகமா இருக்கிறாங்க. ஸோ இவங்க அந்த ஜாதி, நான் ஜாதியிலலாம் பாக்குறது இல்லை, ஜாதி மதத்தெல்லாம் நான் விரும்புறது இல்லை, பாக்குறது இல்லை. ஆனா தேர்தலில் இதெல்லாம், ஆனா தேர்தலில் ஆமா கட்சிகள் பாக்குறாங்க, மக்களே பாக்குறாங்க.
இல்ல நீங்க பாக்குறதுல சீட்டு கொடுக்கும்போது கட்சிகள் பாப்பாங்க இல்லையா?
இப்போ இன்னைக்கு கட்சிகள் மக்களே ஓட்டு போடும்போது நம்ம ஜாதியான்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கு. திருமணத்திலையும் தேர்தல்லையும் தான் ஜாதி ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குன்னு நம்ம சமூகத்துல. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் ஓட்டு கிடைக்கலாம். She is a good speaker, பேசுறதுன்னு கேட்டேன்னா நல்ல பேசுறாங்க, and she is very articulate அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஓட்டு கிடைக்கலாம். ஸோ இது 4 கார்னர்ட் கான்டெஸ்டா இருக்குமா, 3 கார்னர்ட் கான்டெஸ்டா இருக்குமாங்கிறது இப்போ சொல்ல முடியல. அது அவங்க எவ்வளவு வேலை செய்யறாங்கிறத பொறுத்து இருக்கும்.
ஆனா டைட் கண்டஸ்டா தான் இருக்கும். டைட் கண்டஸ்டா தான் இருக்கும். ஒரேடியா அதிகப்படியான லீடிங்ல யாரும் போயிட முடியாது.
ஆமா ஆமா, கடலோர ஓட்டுகளை பிரிக்கிறதன் மூலம் பாஜக தன்னுடைய வெற்றி வாய்ப்பை அதிகரிக்க முயற்சி பண்ணலாம். அப்படித்தான் அதுதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி.
ஓகே.
அது ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
ஆனா பாஜக வெற்றி வாய்ப்பை அதிகரிக்க முயற்சி செய்யலாம்.
அது செய்வாங்க, கட்டாயமா செய்வாங்க. அவரு திரு பொன் ராதாகிருஷ்ணனும் சீமானும் தோழர்கள் தான், நெருங்கிய நண்பர்கள் தான். அவங்களுக்குள்ள கூட ஏதாவது டீல் இருக்கலாம். ஏன்னா முன்னாடி உள்ள தேர்தல் அப்படி ஒரு பேச்சு அடிபட்டது.
ஆனா நீங்க பேசும்போது தளவாய் சுந்தரத்திற்கும் ராதாகிருஷ்ணனுக்கு டீலிங் இருக்கிற மாதிரி பேசுறீங்களே.
அதே மாதிரி அதிமுக ஆமா, கட்டாயமா அதிமுகவும் பிஜேபியும் பாஜகவும் அதிமுகவும் அது வந்து ஒரு ஊழல் தான். இது சண்டையோ தகராறோ அப்படியெல்லாம் கிடையாது. இது ரெண்டு பேரும் தற்காலிகமா பிரிஞ்சு நிக்கிறாங்க. ஏன்னா சிறுபான்மை மக்களை
இப்படி சொல்லலாமா உதயகுமார் சார், இப்படி சொல்லலாமா? பாஜகவும் அதிமுகவும் கன்னியாகுமரியில் கூட்டு அப்படின்னு சொல்லலாமா?
<laughs> கன்னியாகுமரியில இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேயே அவங்கதான் கூட்டு தான். என்ன அவங்க அடிக்கிற மாதிரி அடிப்பா, அழுற மாதிரி அழுங்கிறது அரேஞ்ச்மெண்ட் தான் இது. அவங்களுக்குள்ள அப்படி ஒன்றும் பெரிய சித்தாந்தமா அளவுல பெரிய வேறுபாடுகளோ வேற எதுவும் கிடையாது. இந்த தேர்தலுக்காக பிரிஞ்சு நிக்கிறாங்க. ஒருவேளை அதிமுக 2-3 சீட்ல ஜெயிச்சாங்கன்னா பிஜேபிக்கு அந்த மாதிரி ஒரு ஆதரவு தேவைப்பட்டதுன்னா முதல் ஆளா போய் நிற்பாங்க.
மகிழ்ச்சி.
நன்றி.